தமிழ்நாட்டின் அயோத்தி என்று அழைக்கப்படும் 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த ஸ்ரீ கோதண்டராமர் சீதை அனுமன் பட்டாபிஷேக கோலத்தில் காட்சியளித்த ஸ்தலமான சேலம் மாவட்டம் அயோத்தியாபட்டினம் அருள்மிகு கோதண்டராமர் திருக்கோவிலில் ஆடிப்பூரம் முன்னிட்டு தனி சன்னதி பெற்று வரும் கோதை நாச்சியாருக்கு ஆடிப்பூரம் அவதார தினம் முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஆண்டாளுக்கு புது பட்டு சேலை கட்டி நகை ஆபரணங்களால் அலங்கரித்து அருகே உற்சவருக்கும் பட்டு சேலை கட்டி நறுமண மலர் மாலைகள் சூட்டி சிறப்பாக அலங்கரித்தனர். பின்னர் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்து ஸ்ரீ ரெங்க மன்னார் சூடிய நறுமண மலர் மாலையை எடுத்து வந்து ஆலயத்தை அடைந்தவுடன் தட்டு சீர்வரிசை பொருட்களோடு ஆலயத்தை சுற்றி பிரகாரமாக வலம் வந்து இறுதியாக ஆண்டாள் சன்னதி அடைந்தனர். பின்னர் தட்டு சீர்வரிசை பொருட்களும் மாலைகளும் ஆண்டாளுக்கு சமர்ப்பிக்கப்பட்டதும் கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டது.
ஆண்டாள்
மறந்துட்டீங்களான்னு நினச்சிட்டேன்.
பின்னர் துளசி தலங்களால் உதிரி பூக்களாலும் குங்குமத்தாலும் அர்ச்சனை செய்து கற்பூர தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் ஏராளமான பெண்கள், ஆண்கள், பக்தர்கள் கலந்து கொண்டு கோதை நாச்சியாரை வழிபட்டனர். தொடர்ந்து கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் துளசி தீர்த்தம் சடாரி மரியாதை வழங்கப்பட்டது. பின்னர் திருமணம் ஆகாத பெண்களுக்கு விரைவில் திருமணம் உண்டாக ஆண்டாள் நாச்சியாரிடம் மஞ்சள் கயிறு, கண்ணாடி வளையல்கள் பிரசாதமாக வழங்கப்பட்டது. கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஆண்டாள் சன்னதி அருகே பிரசாதம் வழங்கப்பட்டது. சேலம் நெத்திமேடு தண்ணீர் பந்தல் ஸ்ரீ மகா காளியம்மன் திருக்கோவிலில் ஆடிப்பூரம் உற்சவம் முன்னிட்டு ஆலயம் முழுவதும் கண்ணாடி வளையல்களால் தோரணங்கள் கட்டி பிரம்மாண்டமாக அலங்கரித்தனர். மூலஸ்தானம் முழுவதும் வண்ண வண்ண கண்ணாடி வளையல்கள் நடுவே அழகாக காட்சி அளித்தார் ஸ்ரீ தண்ணீர் பந்தல் மகா காளியம்மன். தொடர்ந்து அம்மனுக்கு அஷ்டோத்திர நாமவழிகள் கூறி அர்ச்சனை செய்ததும் மகா தீபாராதனை நடைபெற்றது.
ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் விபூதி குங்கும பிரசாதத்துடன் கண்ணாடி வளையல்கள், மாங்கல்ய கயிறு மஞ்சள் குங்குமத்துடன் வழங்கப்பட்டது. சேலம் கொடம்பைக்காடு ஸ்ரீ மகா காளியம்மன் ஆலயத்தில் ஆடிப்பூரம் முன்னிட்டு ஆலயம் முழுவதும் பல்வேறு விதமான வண்ண கண்ணாடி வளையல்களால் தோரணங்கள் கட்டி தொட்டில்கள் கட்டியும் சிறப்பாக அலங்கரித்தனர். மூலஸ்தானத்தில் காட்சியளிக்கும் அம்மனுக்கு மஞ்சள் காப்புடன் சிறப்பு அலங்காரம் செய்து ஆலயத்தில் அம்மனுக்கு கண்ணாடி வளையல்களால் அலங்கரித்து நெய்வேத்தியம் சமர்ப்பித்து கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.